கல்யாண நாள் பரிசு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. வாங்க கதைக்குள்ள போகலாம். கணவன் மதன் மீது அவள் சரியான கோபத்தில் இருந்தாள். காலையில் ஆபீஸ் கிளம்பும் போது இன்று சீக்கிரமே வந்து அவளை கோவிலுக்கு கூட்டி சென்று அப்படியே வரும் வழியில் கோட்டலில் சாப்பிட்டு விட்டு வரலாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது இரவு ஏழு மணி ஆகிறது. இதுவரையிலும் வரவில்லை. இன்று அவர்களின் கல்யாண நாள் என்பதாலும் கணவரோடு கோவிலுக்கு போகிறோம் என்ற மகிழ்ச்சியிலும் புது புடவை உடுத்தி நேர்த்தியாக அலங்கரித்துக் கொண்டு தயாராகி இருந்தாள் மாலதி. இது அவர்கள் முதல் வருட கல்யாண நாள். அவனுக்காக அவள் கையால் மசால் வடையும் கேசரியும் பண்ணி வைத்திருந்தாள். நேரம் ஆக ஆக மகன் மதன் வராதது அவளுக்கு ஏமாற்றமாக இருந்தது. மதன் ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனி கிளை மேலாளர் பதவியில் இருந்தார். இருவருடைய பெற்றோரும் வெளியூரில் இருப்பதால் அவர்கள் மட்டும் ஒரு அப்பார்ட்மெண்டில் வாடகைக்கு இருந்தார்கள். வேலை பளுவில் மறந்து விட்டானோ, போன் பண்ணி கேட்கலாமா என்று யோசித்துவிட்டு பிறகு பாவம் ஏதும் வேலையாக இருக்கலாம், அதுதான் வர முடியவில்லை போலும், இருந்தாலும் ஒரு போன் பண்ணி சொல்லி இருக்கலாமே. மனதில் குழப்பத்தோடு டிவியில் அம்மன் துதி பாடல்களை போட்டு கேட்க ஆரம்பித்தான். கடைசியில் மதன் வருவதற்கு இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அவன் நேரம் கழித்து வந்ததற்காக சாரி என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு அவளை சமாதானப்படுத்துவான் என்று மாலதி நினைத்தான். அப்படி அவன் சொன்னதும் அவனை நன்றாக திட்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு காத்திருந்தாள். ஆனால் மதன் வீட்டிற்குள் நுழைந்ததும், இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை அதிகம், அதுதான் லேட் ஆயிடுச்சு என்று மாலதியின் முகத்தை கூட சரியாக பார்க்காமலே சொல்லிவிட்டு நேராக பெட்ரூம் சென்று உடையை மாற்றிக்கொண்டு பாத்ரூமுக்குள் போனான். பின்பு கை கால் முகம் கழுவிவிட்டு அதை டவலில் துடைத்து கொண்டே கட்டிலில் வந்து உட்கார்ந்து கொண்டான். மாலதிக்கு அவன் செயல் வித்தியாசமாக இருந்தது. வந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டாள். அவள் எப்போதும் அவனிடம் அதட்டியோ கத்தியோ பேசியதில்லை. அவனும் அவளிடம் சண்டை போடுவதோ சத்தமாக பேசுவதோ கிடையாது. ஏதாவது கோபம், டென்ஷன் என்று இருக்கும்போது மட்டும் அமைதியாகவே இருந்து விடுவான். அல்லது அப்புறம் பேசிக்கலாம் என்று முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விடுவான். அதனால் அவள் மெதுவாக, ஈவினிங் சீக்கிரமா வந்துருவேன், கோயிலுக்கு போலாம்னு சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா என்றாள்.
ம், அதான் சொன்னேனே, கொஞ்சம் வேலை அதிகம், அசதியா இருக்கு, நாளைக்கு பேசிக்கலாம் என்றபடி அவள் முகத்தை கூட நிமிர்ந்து பாராமல் படுக்கையை தயார்படுத்தி தூங்குவதற்கு ஆயத்தமானான். சாப்பிடலையா? உங்களுக்காக வடை கேசரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் என்று அவசரமாக கேட்டான். நான் வெளியே சாப்பிட்டுட்டேன், நீ சாப்பிடு. அவன் போர்வையை போர்த்தி படுத்துக்கொண்டான். இதென்ன புதுசா இருக்கு? கல்யாண நாள் அதுவுமா வெளியே சாப்பிட்டு வர்றது? நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு தெரியுமில்ல? அவன் பதில் பேசாமல் முகத்தை மூடிய போர்வையை விலக்காமல் அமைதியாக இருந்தான். ஆபீஸ் வேலையில் ஏதாவது பிரச்சனை போல, அதனால் ஏதோ மன அழுத்தத்தில் அவன் இருப்பதாக இருக்கிறான் என்று அவளுக்கு தோணியது. ஆனாலும் அவளால் பேசாமல் இருக்க முடியவில்லை. என்னாச்சு? வாயை திறந்து சொல்லுங்களேன். ஆபீஸ் வேலையில் ஏதும் பிரச்சனையா? இதற்கும் அவனிடமிருந்து பதில் வரவில்லை. அவளுக்கு ஏதும் புரியாமல் அவனை பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள். அவளுக்கு மனசுக்குள் வேதனை உண்டாகி கண்கள் கலங்கியது. ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவன் இப்படி குழந்தைத்தனமாக நடந்து கொள்வது அவளுக்கு ஒன்றும் புதிதல்ல. இருந்தாலும் அவனுடைய இந்த குணம் மாற வேண்டும். எதையும் மனம் விட்டு பேசினால்தான் மன அழுத்தம் குறையும், நம் மன வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். இதை அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று அவள் மனதுக்குள் நினைத்தாள். கொஞ்ச நேரம் யோசித்து கொண்டே இருந்தவள் சட்டென அவனை உலுக்கி எழுப்பினான். மாலதி உலுக்கியதும் மதன் போர்வையை விலக்கி அவளை திரும்பி பார்த்தான். அவனுடைய முகத்தை பார்த்ததும் பதறிவிட்டாள். மாலதிக்கு ஷாக் அடித்தது போல இருந்தது. அவன் கண்கள் சிவந்து இருந்தது. கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவன் போர்வையை போர்த்தி கொண்டு அழுது கொண்டிருந்ததாகவே தெரிந்தது. பரபரப்போடு அவன் அருகில் வந்தான். ஏங்க என்னாச்சு, ஏன் அழறீங்க? மதன் மெதுவாக படுக்கையிலிருந்து எழுந்து கண்களை துடைத்து கொண்டே அவளை பார்த்தான். மாலதி திருமண நாளுக்கென்று புது புடவை நகையெல்லாம் அணிந்து தலையில் மல்லிகை பூ சூடி மிக அழகாக இருந்தாள். அவள் முகம் இப்போது இப்போது குழப்பத்தில் வெளிரி போயிருந்தது. அவளின் ஆசை உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அவன் நடந்து கொண்ட விதம் அவனுக்கே வருத்தமாக இருந்தது. அருகில் வந்து உட்கார்ந்த மாலதியை சட்டென கட்டி அணைத்து அவள் தோளில் முகத்தை சாய்த்து கொண்டு தழுதழுத்த குரலில் பேசினான்.
சாரி மாலதி, ஆபீஸில் இன்னைக்கு வேலை அதிகம். நீ எனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு தெரியும். நான் வெளியில் எங்கேயும் சாப்பிட்டுட்டு வரல. நான் உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். அந்த கிஃப்ட் என் பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்தேன். இப்ப நம்ம அப்பார்ட்மெண்ட் பார்க்கிங்கில் வந்து வண்டியை நிறுத்திட்டு பாக்கெட்டில் கைவிட்டு பார்த்தா அந்த கிஃப்டை காணோம். எங்கேயோ வழியில் விழுந்துடுச்சு போல. எனக்கு மனசே கேட்கல. அதனால் திரும்ப வண்டியை எடுத்துக்கிட்டு வந்த வழியெல்லாம் போய் தேடி பார்த்தேன். கிடைக்கவே இல்லை. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவன் நான் தழுதழுக்க ஒரே மூச்சில் நடந்ததை சொல்ல மாலதிக்கும் கண்கள் கலங்கி விட்டன. அவளுக்கு அவனுடைய வருத்தம் புரிந்தது. சரி விடுங்க, நீங்க அழுததை பார்த்ததும் பயந்துட்டேன். உங்க நிலை எனக்கு புரியுது. ஆனா இப்படி கவலைய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா எப்படி? எதுனாலும் மனசு விட்டு சொல்லுங்க, அப்பதான் மனசுல பாரம் குறையும் என்றபடி அவன் கண்களை துடைத்து விட்டு அவன் கன்னத்தில் முத்தமிட்டான். கிஃப்ட் ரொம்ப விலை போட்டு வாங்கிட்டீங்களா? ஆமா, அது ஒரு கோல்டு வித் டைமண்ட் கம்மல், சின்னதா அழகா இருந்தது. உனக்கு ரொம்ப பிடிக்கும். நம் திருமண நாள் பரிசா உனக்கு கொடுக்க நினைச்சது, இப்ப மிஸ் ஆயிடுச்சு. அவனுடைய கவலையான முகமும் வார்த்தைகளும் அவளது மனதை கஷ்டப்படுத்தியது. எங்க விழுந்திருக்கும்னு தெரியலையா? சரி விடுங்க, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் கடவுள் அருளால் திரும்ப கிடைக்கும், கவலைப்படாதீங்க. என்னை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு இதமா அன்பா பேசுற மனைவிக்கு கல்யாண நாளுக்கு ஒரு பரிசு தர முடியலேன்னு வருத்தமா இருக்குமா என்று அவன் மீண்டும் சொல்ல, எனக்கு கல்யாண நாள் பரிசே நீங்களும் உங்க சந்தோஷமும் தான். வாங்க பசிக்குது, நாம சாப்பிடலாம் என்று சொல்லியபடி சமையல் அறைக்கு சென்றார். அப்போது காலிங் பெல் அடித்தது. இந்நேரத்தில் யார் காலிங் பெல் அடிப்பது என்று மதன் அவசரமாக எழுந்து வாசல் கதவருகே போய் பாதுகாப்பு துளை வழியே பார்த்தான். வெளியே அபார்ட்மெண்ட் செக்யூரிட்டி கேசவ் நின்றிருந்தான். மதன் அவரை பார்த்ததும் கதவை திறந்தான். சார், இங்கு உங்களது தானே? அவர் ஒரு கவரை அவனிடம் தந்தார். அது அவன் வாங்கி கொண்டு வந்த அதே கிஃப்ட் கவர். இது இது எப்படி இவரிடம் வந்தது? மதனுக்கு ஒரே ஆச்சரியம். ஆமா, என்னுடையதுதான். இது உங்களுக்கு எப்படி கிடைத்தது? உச்ச மகிட்ட மகிழ்ச்சியோடு கேட்டான். சார், நான் ரவுண்ட்ஸ் வரும்போது நம்ம அப்பார்ட்மெண்ட் பார்க்கிங் ஏரியால ஒரு பில்லர் கிட்ட இது கிடந்தது. அது ஒரு கூ அது கூட இருந்த பில்லில் உங்க பேரு அட்ரஸ் இருந்தது. அதனால் இப்ப கொண்டு வந்தேன். மாலதி இவர்கள் பேசுவதை கவனித்து விட்டு மிகவும் சந்தோஷமாகி போனான். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் கடவுள் அருளால் திரும்ப கிடைக்கும்னு நான் சொன்னது சரியா இருக்கு பாத்தீங்களா என்று சொன்னபடியே கையில் வைத்திருந்த கேசரியை அப்படியே செக்யூரிட்டி கேசவிடம் கொடுத்தான். இன்றைய க நாள் மிகவும் இனிதாக அமையட்டும் என்று கூறி அவர்களுடைய கல்யாண நாளை சந்தோஷமாக ஆகோஷித்து.